சுவையான பருப்பு பொடி வீட்டிலையே ஆந்திரா ஸ்டைலில் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். நூறு கிராம் துவரம் பருப்பு, ஐம்பது கிராம் பாசி பருப்பு, ஐம்பது கிராம் உடச்சக்கடலை, பத்து வரமிளகா, ஒரு ஸ்பூனு மிளகு, அரை ஸ்பூனு சீரகம், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றக்கூடாது. முதல்ல துவரம் பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டு துவரம் பருப்பு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வரணும், நல்லா மணம் வரும். அந்த மணம் வாசனை வர வரைக்கும் நல்லா பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோல்டன் நிறமாக நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்குங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக துவரம் பருப்பு பொன்னிறமாக வந்த பிறகு வரமிளகா சேர்த்துங்க. காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா அதை வறுத்துக்குங்க. அரைக்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சேர்த்து வறுத்துக்கிட்டிங்கன்னா அரைக்கும்போது நல்லா அரைப்படும். நல்லா வறுந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எடுத்துக்கலாம். பாசி பருப்பு நல்லா கோல்டன் நிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாசி பருப்பு நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இதே ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போது உடச்ச கடலையை போட்டு ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். ஏன்னா அது ஏற்கனவே வறுத்தது தான். சும்மா போட்டு ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். போதும், உடச்ச கடலையை எடுத்துக்கலாம். இப்போது இப்போது மிளகு சீரகம் சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம்.
பூண்டு பல் ஒரு அஞ்சு எடுத்துருக்கேன். பூண்டு வேணான்னா தவிர்த்துக்கலாம். தோல் எடுக்காமல் அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். நீர் சத்து அந்த தண்ணி மாறுற அளவுக்கு எடுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். ஈரப்பதம் மாறுற அளவுக்கு மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது, வெறுமனா வறுத்து எடுத்துக்கலாம் மொறு மொறுன்னு. தேவைப்பட்டால் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இதில் கருவேப்பிலையை தவிர்த்துட்டு மீதி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். அழகாக வறுத்து எடுத்தாச்சு. நல்லா மணமாக இருக்குது, நல்லா நைஸாக இருந்திருக்குது. உறவுகளே, இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. இதை நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் மாற்றி வச்சிங்கன்னா கெட்டே போகாது. சூடான சாதத்தில் இந்த பொடியை சேர்த்து பசு நெய், தூய்மையான பசு நெய் சேர்த்து